ஒரு சாதாரண விஷயம். இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கும்போதே சின்ன குழந்தை கூட சொல்லிடும், அவர் வாயிலிருந்து லிங்கம் எடுக்கிறதுக்கு காரணம் அவருடைய கைக்குட்டையிலேருந்து தான் வாய்க்குள்ளே வச்சுக்கிறாரு, அப்புறமேல் டைம் பார்த்து அந்த லிங்கத்தை வெளியேற்றுறாருன்றத ஒரு சின்ன குழந்தை கூட அந்த வீடியோ பார்த்த உடனே சொல்லிடும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் அந்த மேஜிக் பண்ணுறேன்ற பேரில் இந்த சொலகை வச்சு ஆட்டுறாரு பார்த்தீங்களா, இதையுமே பார்த்த உடனே கண்டுபிடிச்சி போடலாம். அந்த சொலகு ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது, உள்ளே வந்து அந்த பொறி ஐட்டம் இருக்குது. சேக் பண்ணும்போது அதை லூஸ் பண்ணுறாரு, எல்லாம் வெளியே வந்துடுது அப்படின்றதையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான விஷயங்களை ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சும் ஆனாலும் நாங்கள் அடிமையாக தான் இருப்போம்னு இருக்காங்க பார்த்தீங்களா ஏகப்பட்ட மக்கள். அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து உருவாகிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அடுத்த அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாமியார்கள் வந்துட்டாங்க, ஏகப்பட்ட மந்திரவாதிகள் வந்துட்டாங்க. இருந்தாலும் இப்போ புதுசாக ஒரு சாமியார் வந்திருக்காங்க போல். இவங்க ஏற்கனவே நான் அந்த இவங்களை வந்து நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், எனக்கு செம சிரிப்பு. இப்போ அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். அந்த அம்மாவை ஏன் இவங்க அதுக்கு இவங்களை படுக்க வச்சு பேசாமல் வாயிலே எல்லாத்தையும் ஊற்றி விட்டுடலாம் போல. அவங்க நாக்கில் நக்கி தான் சாப்பிடுவாங்களாம். இது என்ன கொடுமை. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனையும் நம்பு, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனையும் நம்பு, ஆனால் நான் தான் கடவுள்னு ஆட்டம் போடுறான் பாருங்க, அவனை நம்பவே நம்பாதன்னுவாங்க. இவனுங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை மக்கள் முட்டாளாகி இவங்களை வந்து உசத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், ஒரு டைமிங், அந்த டைமிங்கை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா அவங்கள வந்து சாமியார், கடவுள், மந்திரவாதின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் புகழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பயன்படுத்திக்கிறவனும் பயங்கரமான வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடான் எதிர்காலத்தில். இப்போ ரீசெண்ட்லி அந்த பாதிரியார் ஒருத்தர் மாட்டினாரு தெரியுமா? ஆய் ஊய் ஆய் ஊய் நான் டான்ஸ் எல்லாம் ஆடுவார், பயங்கரமாக டான்ஸ் பண்ணுவார். அவருடைய டான்ஸ் எல்லாம் பார்த்து ஏகப்பட்ட கூட்டம், அப்படியே கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு பயங்கரமாக ஜெயிப்பார். ஆனால் அப்போ அன்னைக்கே தெரியும் இந்த ஆள் ஏற்கனவே மாட்டுவார், என்னைக்கே ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டுவார்னு நினச்சோம். இப்போ பார்த்தா பாலியல் வழக்கில் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் இன்றைக்கி கையெடுத்து கும்புற ஒரு சாமியாரோ, கையெடுத்து கும்புற ஒரு மந்திரவாதியோ, கையெடுத்து கும்பிட்ற ஒரு வித்தியாசமான விஷயங்களை செய்கிற ஒரு நபரோ நாளைக்கு உள்ளே உட்கார்ற சூழ்நிலை உருவாகும். அது காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய அறியாமை. இந்த படிப்பு எதுக்கு படிக்கிறோன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு நம்மளுடைய புத்தி கூர்மையை அதிகப்படுத்துறதுக்காக, நல்ல விஷயங்கள், நல்ல செயல்கள், நல்ல விஷயங்கள், நல்ல செயல்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு அதில் முன்னேறத்தான் பார்க்கணும். எந்த ஊர்லேயும் இல்லாத பல விஷயங்கள் வந்து நம்ம ஊரில் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் நிறையா இருக்கும். தமிழ்நாட்டில் இந்தியாவிலே நிறையா இருக்குது அந்த விஷயங்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சொல்லவே முடியாத சிரிப்பு வரக்கூடிய அதிகமான விஷயங்கள் நிறையா இருக்கும். எவனாவது ஒருத்தன் வந்து இப்படி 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 இப்படின்னு ஆடிட்டானா உடனே சாமி சொல்லுங்க சாமின்ட்டு போய் பக்கத்தில் குத்த வச்சு உட்காந்துருவாங்க நம்ம மக்கள். கடவுள் கல்லா, சிலையா, மண்ணா, மரமா, தூணா, இயற்கையில் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இதை எல்லாரும் ஏற்றுக்கணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஐம்பெரும் பூதங்கள் கடவுள். அப்புறம் எதுக்காக ஒரு நபரை போய் ஐயா சாமி சொல்லுங்கன்னு சொல்லி எதுக்கு கும்பிடணும்? கோவில் பூசாரியை கூட நீங்கள் கும்பிடணுன்ற தேவை கிடையாது எனக்கு தெரிஞ்சு. கடவுள் ஒருவனே. இங்கே இருந்தால் போதும். நம்ம முன்னாடி சிலையாக இருக்கும்போது கடவுளை வணங்குறோம், போதுமே. கடவுள் உருவத்தை தவிர மற்ற உருவங்களை நீங்கள் வணங்குனீங்கன்னா கடவுளுக்குரிய மதிப்பு அப்புறம் என்ன நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை பெருசுப்படுத்த பெருசுப்படுத்த இந்த மாதிரியான ஆட்கள் உருவாகி அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம், மதமென்று பிரிந்தது போதும், அந்த மாதிரி தான் இங்கே எல்லாமே பிரிந்து தான் கிடக்கும். மதம், கடவுள், இனம், மொழி எல்லாத்துலேயும். இப்போ மேற்கொண்டு மேற்கொண்டு புதுசு புதுசாக உருவாக்குறீங்க. நீங்கள் உருவாக்கின எல்லாமே பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பாலியல் வழக்குலையோ ஒரு கொலை வழக்குலையோ ஒரு குற்ற வழக்குலையோ கைது பண்ணி உள்ளே போயிடுறாங்க. ஏன் அவங்களால அவங்களையே காப்பாற்றிக்க முடியல? கேட்கும் போதே சிரிப்பு வருதுல்ல. கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காரு, ஆனால் இவங்கெல்லாம் கடவுள் கிடையாது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் செய்கிற தப்புக்கு தண்டனை கிடைக்கும்னு நீங்களாக பயந்துக்கிட்டா தான். எல்லாத்தையும் மீறி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடவுள் ஒரு நாள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு என்ன சேரணுமோ அதை சேர்த்துருவார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் இவங்களை கும்பிட்டுட்டு இவங்ககிட்ட காசை கொண்டு போய் கொடுத்துட்டு ஐயா சாமி என்னை காப்பாற்றுங்க, என்னுடைய பாவங்களை போக்குங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போக்க மாட்டார். உங்களுடைய பாவத்தை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். அதை போக்கணும்னா அதுக்கான வழிமுறை உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆட்களை கும்பிடுற யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி நிறைய சாமியார்கள் இருக்காங்க. எனக்கு வீடியோஸ் கிடைக்காம இருந்திருக்கலாம். நிறையா சாமிங்க இருக்காங்க. கோயிலுக்கு போகிறீங்களா, கடவுளை மட்டும் கும்பிடுங்க. நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போகிறீங்களா, அங்கே இருக்க நிறைய விஷயங்கள் இருக்கும், கையெடுத்து கும்பிடுங்க. ஆனால் இங்கே தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா கையை எடுக்காதீங்க இப்படி, சரியா? வேணாம். ஏன்னா உங்களை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் பின்னாடி கியூவில் நிற்பாங்க கும்பிட்றதுக்கு. நீங்களே உருவாக்கி விடாதீங்க எந்த விஷயத்தையும்.
ஸோ உங்கள் மனசுக்கும் உங்கள் புத்திக்கும் எட்டணும். அதுக்கு தான் அந்த படிப்பை பயன்படுத்தணும். படிக்காதவன் கூட ஒரு செங்கக்கல்லை ஒரு இடத்துல பார்த்தானா அப்படியே பார்த்துட்டு பேசாமல் போயிடுறான். ஆனால் இன்னைக்கு படித்தவன் பார்த்துட்டா செங்கசாமியான்னு சொல்லி அதுக்கு ஒரு பூவை போட்டு பொட்டு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ இதில் அறிவு எங்கே இருக்குது? படித்தவன்ட்ட இருக்கா, படிக்காதவன்ட்ட இருக்கா?